முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று அருவம்இடையென எனும் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். திரிபுரத்தை சிவபெருமான் சிரித்து எரித்தார் என்பது புராணம். அதை இந்த பாடலின் இரண்டாவது பகுதி முழுவதும் கூறியிருக்கிறார். அந்த திரிபுர சம்ஹாரத்தை விளக்கத்திலே பார்ப்போம். முப்புறங்கள் என்பது வேறு ஒன்றுமல்ல, நமது உடல்தான். உடலில் மனம், சித்தம், அகங்காரம் என்றும் மூன்றும் அழிக்க சிரமமான தீய அரக்க குணங்கள். அவற்றை சம்ஹாரம் செய்தால் இறைவனை அடையலாம். அதற்கு இறை அருள் வேண்டும். அதை வேண்டுவோம். அப்படி வேண்டுவதற்கு வேண்டாமை என்ற ஒன்று வேண்டும். வேண்டாமை வேண்டும் என்றால் போதும் என்று ஒன்று வேண்டும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தல்லவா? அலம் என்றால் போதும் என்று பொருள். அதனால் போதும் போதும் என்று சொல்வதற்காக அலம் அலம் எனும் அடுக்கு தொடரை 5 முறை பிரயோகித்து 4 செயல்களை கூறி இது உண்டாவதற்கான பிறவியை ஐந்தாவதாக போதும் போதும் என்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணம் வஸ்து.
அருவம் இடையென வருபவர் துவரிதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அளகம் அலையவும் அணி துகில் அகலவும் அதிபார. அருவம் இடையென வருபவர் துவரிதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அளகம் அலையவும் அணி துகில் அகலவும் அதிபார. அச்சல முலை புளகிதம் எழ அமளியில் அமளிபட அனவரதமும் அவசமொடு அணையும் அழகிய கலவியும் அலம் அலம் உலகோரை. அச்சல முலை புளகிதம் எழ அமளியில் அமளிபட அனவரதமும் அவசமொடு அணையும் அழகிய கலவியும் அலமலம் உலகோரை உலகோரை. தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம் உருவும் இளமையும் அலம் அலம் விபரித சமய கலைகளும் அலம் அலம் அலமரும் வினைவாழும் உலகோரை. தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம் உருவும் இளமையும் அலம் அலம் விபரித சமய கலைகளும் அலம் அலம் அலமரும் வினைவாழும். சலில லிபியன ஜனனமும் அலம் அலம் இனி உன் அடியரோடொரு வழி படையிரு தமர பரிபுர சரணமும் மவுனமும் அருள்வாயே வினை வாழ்வும். சலில லிபியன ஜனனமும் அலம் அலம் இனி உன் அடியரோடொரு வழி படையிரு தமர பரிபுர சரணமும் மவுனமும் அருள்வாயே.
உருவு கரியதொர் கணை கொடு பணிபதி இரு குதையும் முடி தமனிய தனுவுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறைபூணும். உருவு கரியதொர் கணை கொடு பணிபதி இரு குதையும் முடி தமனிய தனுவுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறைபூணும் மறைபூணும். உறுதிப்படு சுரரதமிசை அடியிட நெர நெரன முறிதலும் நிலை பெருத்தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி. உறுதிப்படு சுரரதமிசை அடியிட நெர நெரன முறிதலும் நிலை பெருத்தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி ஒரு கோடி. தெருவு நகரியும் நீச்சரர் முடியொடு சட சடன வெடிபடுவன புகைவன திகு திகென எரிவன அனல் நகை கொடு முனிவார்த்தம் ஒரு கோடி. தெருவு நகரியும் நீச்சிச்சரர் முடியொடு சட சடன வெடிபடுவன புகைவன திகு திகென எரிவன அனல் நகை கொடு முனிவார்த்தம். சிறுவர் வனச்சர சிறுமியொடுருகிய பெரும அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலவியில் உலவிய பெருமாளே. சிறுவ வனச்சர சிறுமியோடுருகிய பெரும அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலவியில் உலவிய பெருமாளே. தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம் உருவும் இளமையும் அலம் அலம் விபரித சமய கலைகளும் அலம் அலம் அலமரும் வினைவாழும். சலில லிபியன ஜனனமும் அலம் அலம் இனி உன் அடியரோடொரு வழிபடையிரு தமர பரிபுர சரணமும் மவுனமும் அருள்வாயே. சிறுவனச்சர சிறுமியோடுருகிய பெரும அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரி மிசை ஒரு கலவியில் உலவிய பெருமாளே.
அருவம்இடையென வருபவ துவர் இதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அழகமலையவும் அணி துகில் அகலவும் அதிபார அசலமுலை புலகிதமிழ அமளியில் அமளிபட அனவரதமும் அவசமுடு அணையும் அழகிய கலவியும் அலம் அலம். பொதுமகளிரோடு படுக்கையில் உற்சாகமோடு நாள்தோறும் மெய்மறந்து தழுவுகின்ற இன்பம் போதும் போதும். உலகோரை தருவு நிகரிடு புலமையும் அலம் அலம். பணத்திற்காக உலக பிரபுக்களை கற்பகம் என புகழ்ந்து கவிபாடும் திறமும் போதும் போதும். உருவும் இளமையும் அலம் அலம். வசீகரமான தோற்றமும் மாறாத இளமையும் அனுபவித்ததும் போதும் போதும். விபரீத சமய கலைகளும் அலம் அலம். ஒன்றோடொன்று மாறுபட்டு மோதிக்கொள்ளும் சமய சாத்திரங்களும் போதும் போதும். இதிலிருந்து அருணகிரியார் சமய சாத்திரங்களை வெறுக்கிறார் எனும் தவறான முடிவுக்கு வரலாகாது. அவரே முருகனை ஷடுசமய சாத்திர புலவனே என்கிறார். சத்குரு சாத்திர மொழி நூலால் அருள் அமைய இறைஞ்சுகிறார். அவர் வெறுப்பது சமய பூசலையே. அலமரும் வினைவாழ்வும் சலில லிபியன ஜனனமும் அலம் அலம். மாறி மாறி பிறந்து இறப்பதற்கான காரணமான வினைகளால் நிரம்பி வழியும் இப்பூவுலக வாழ்வும் நீர்மேல் எழுதிய எழுத்தை போன்ற நொடிக்குள் மாறும் இப்பிறப்பும் போதும் போதும். இனியும் உன் அடியாரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயே. இனி உன் அடியார் கூட்டத்தோடு ஒரு மனத்துடன் உன்னை தொழுது ஈடேற ஒலிக்கும் சிலம்பு அணிந்த இரு திருவடிகளையும் மனத்தொடர்பு நீங்கிய மோன நிலையை நான் பெறும்படி இனி உபதேசித்தருள வேண்டும். உருவு கரியது ஓர் கணை கொடு பணிபதி இரு குதையும் முடி தமனிய தனுவுடன். கரிய நிற திருமாலை ஒப்பற்ற பாணமாகவும் நாகராஜாவான வாசுகி வில்லின் இரு முனைகளில் கட்டப்பட்ட கயிறாகவும் பொன்னிறமேனி மேரு வில்லாகவும் உருளை இரு சுடர் வலவனும் மயனென மறைபூணும் உறுதிப்படு சுர ரதமிசை அடியிட சூரிய சந்திரர்கள் தேரின் இரு சக்கரங்களாகவும் பிரம்மன் தேர் சாரதியாகவும் நான்கு வேதங்களும் குதிரைகளாகவும் பூட்டப்பட்டிருந்த வலிமைமிக்க தேவர்களே அமைத்த ரதத்தின் மீது மகாதேவர் கால் வைத்தவுடன் நெரு நெர என முறிதலும் அந்த தேர் நெரு நெர என அச்சு முறிய நிலைபெறு தவமுடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற சலனமற்ற சிவபக்தி கொண்டிருந்த வித்யுன்மாலி தாரகாட்சன் கமலாட்சன் என்னும் அசுரவேந்தர்கள் மட்டும் உயிர் பிழைத்து ஒருவனுக்கு கையிலையில் குடமுழு வாசிக்கும் பதவியையும் மற்ற இருவருக்கு வாயில் காப்பாளர் பதவிகளையும் பரமன் கொடுத்து அருளியதை நயமாக மூவர் என்று சொல்லாமல் ஒருவர் இருவர் என்பது கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஒரு கோடி தெருவும் நகரியும் நிசிசரர் முடியோடு சடசட என வெடிபடுவன புகைவன திகுதிகு என எரிவன அனல் நகைகொடு முனிவார்த்தம் சிறுவ.
எண்ணற்ற தெருக்களும் அந்த நகரங்களும் அசுரத் தலைகளும் சடசட என வெடிக்கவும் ஒரே புகைமயமாய் ஆகியும் எங்கும் ஜுவாலை வீசி தீ எழவும் அனல் வீசும் புன்னகையால் கோபித்த சிவபெருமானின் புதல்வனே, வனசரர் சிறுமியோடு உருகிய பெரும வேடர்மகள் வள்ளியைக் கண்டு மனம் நெகிழ்ந்த மேலோனே, அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரிமிசை ஒரு கலபியில் உலவிய பெருமாளே, திரு அண்ணாமலையில் 7 நிலைகள் கொண்ட எழுச்சி பெறும் தோற்றத்துடன் விளங்கும் கோபுரத்தின் மேல் ஒப்பற்ற மயிலில் ஏறி உலவுகின்ற பெருமை மிக்கவனே, இனி உன் அடியார் கூட்டத்தோடு ஒரு மனத்துடன் உன்னை தொழுது ஈடேற ஒலிக்கும் சிலம்பு அணிந்த இரு திருவடிகளையும் மனத்தொடர்பு நீங்கிய மோன நிலையை நான் பெறும்படி உபதேசித்தருள வேண்டும்.